கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே சின்ன தொட்டிப்பாளையம் கிராமத்தில் 67 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட புதிய பள்ளி கட்டடத்தில் கழிப்பறை வசதி இல்லாததால் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவதிப்படும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது மேட்டுப்பாளையம் செய்தியாளர் செந்தில்குமார் அங்கு வசிக்கும் விக்னேஷ் என்பவரிடம் நடத்திய கலந்துரையாடலை தற்போது நாம் பார்க்கலாம்.
காரமடை நகராட்சி 11வது வார்டு பகுதியான பெரிய தொட்டிபாளையம் என்ற பகுதியில் 6வது மாநில நிதிக்குழு மூலம் சுமார் 67 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பள்ளி கட்டிடமானது கட்டப்பட்டது. ஆனால் அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய கழிவறை என்பது கட்டப்படாமலேயே பள்ளி திறக்கப்பட்டு கடந்த 3 மாதங்களாக செயல்பட்டு வருகிறது. இதனால் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களும் கூட மிகவும் சிரமப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இது குறித்து பேசுவதற்காக அந்த பகுதி சேர்ந்த திரு விக்னேஷ் அவர்கள் நம்மிடையே இருக்க, அவர்கிட்ட கேட்கலாம். சார், இது வந்து எப்போ திறக்கப்பட்டது, என்ன மாதிரியான சிக்கல் இருக்குது இந்த பள்ளிக்கூடத்தில்?
பெரிய தொட்டிபாளையத்தில் வந்து ஒரு ஸ்கூல் வந்து கடந்த ஒரு 3 மாதம் முன்னாடி வந்து இந்த நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசாவினால் அவசர கோலத்தில் வந்து திறந்து வச்சுருக்கிறாங்க. இந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு அடிப்படை வசதிகளான தண்ணீர் வசதி இல்லை. அதை விட பயங்கர ரொம்ப சிரமமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கழிப்பிட வசதி சுத்தமாக இல்லை. குழந்தைங்க மட்டும் இல்லை, ஆசிரியர்களுக்கும் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. இதை வந்து நான் ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன். காரமடை நகராட்சியில் வந்து நிறைய எத்தனையோ விஷயங்கள் செய்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு கான்ட்ராக்டர் வந்து செஞ்சுருக்கிறாரு, ஒரு கட்டடத்தை கட்டியிருக்கிறாரு. இன்னொரு 50,000 ரூபா செலவு பண்ணியிருந்தாருன்னா அந்த கழிப்பிடம் பண்ணியிருக்கலாம். இந்த குழந்தைகள் இந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சமாக ஒரு 10 குழந்தைங்க தான் படிக்கிறாங்க. அது சிம்பிளாக வந்து அந்த ஒரு ரூமில் ஒரு கதவு இல்லை, தண்ணீர் வசதி இல்லை, இந்த குடிக்கிறதுக்கு இங்கே தண்ணி இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கட்டடத்தை வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த ரேம்பெல்லாம் அங்கே போட்டிருக்குது. பாதி கட்டடம் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போவே இப்போ ஒரு ரெண்டரை மாதம் தான் ஆச்சு. இப்போவே வந்து கட்டடங்கள் எல்லாமே வந்து பொறிஞ்சு வந்துட்டுருக்குது. ஒரு தரமற்ற ஒரு பள்ளிக்கூடத்தை வந்து அவசர கோலத்தில் வந்து திறந்து வச்சுருக்கிறாங்க. இதில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். இது குறித்து நாளைக்கு வந்து கமிஷனர்கிட்ட நேரில் போய் புகார் மனு அளிக்கலான்ட்டு இருக்கிறேங்க.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 67 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சும் கூட இந்த ஒரு சிறிய அளவில் கழிப்பிடம் கூட கட்டாது அப்படிங்கிறது நிதி பற்றாக்குறையாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது சிக்கல் இருக்குது அதுக்கு?
இந்த இப்போ நான் இதை குறித்து நகராட்சி அலுவலகத்தில் வந்து நம்ம கேட்டப்போ அவங்க என்னங்கிறாங்கன்னா இதுக்கு வந்து தனியாக வந்து டெண்டரை வச்சு நம்ம கட்டணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து இந்த பில்டிங்குள்ளேயே தான் வந்து அந்த கழிப்பிடம் வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் பார்த்தாலும் தெரியும், அதுக்குள்ளேயே வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு சிம்பிளாக வந்து ஒரு கதவுமே ஒரு அது தண்ணீர் கனெக்ஷனும் இருந்தாலே வந்து இப்போதைக்கு வந்து அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இதுக்கும் வந்து ஒரு டெண்டரை வச்சு தான் பண்ணணுங்கிறது மனிதாபிமானமற்ற ஒரு கொடூரமான ஒரு செயலாக வந்து நம்ம செயலாக வந்து நான் அதை பார்க்குறேங்க.
மக்களுக்கு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய கழிவறை உள்ளிட்ட குடிநீர் போன்ற அடிப்படை தேவையும் கூட செய்யாமல் அவசர கதியில் இந்த பள்ளியானது திறக்கப்பட்டதன் காரணமாக இங்கே இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களும் ஆசிரியர்களும் கழிவறைக்கு செல்ல முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றன. அதே சமயம் குடிப்பதற்கு கூட ஒரு சுகாதாரமான தண்ணீரானது இல்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. காரமடை நகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் இதற்கு உடனடி தீர்வை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. Tamil janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.